இன்னைக்கு முக்கியமான சயின்ஸ் கிளாஸ் படிக்க போறோம். இந்த பிரபஞ்சம் ஏன் இருளா இருக்குது? இந்த பூமியில மட்டும் எப்படி வெளிச்சம் இருக்குது? ஓசோன் லேயருக்கு உள்ள, இந்த ஓசோன் லேயருக்கு வெளியே ஏன் இருளா இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு படிக்க போறோம். உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த பாலை வந்து இந்த பூமின்னு இமேஜின் பண்ணிக்கிங்க, ஓகேயா? ஒரு டார்ச் எடுத்து அடிச்சு இப்போ ஒரு வெளிச்சம் உருவாக்குற இந்த டார்ச் தான் சூரியன் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ ஓகே ஓகே இப்போ இந்த பூமி மேல சூரிய ஒளி படுற மாதிரி இந்த பாலை சுத்தியும் ஒரு வெளிச்சம் இருக்கு இல்லையா? அப்படிதானே இந்த பிரபஞ்சத்துல இருந்திருக்கணும், அதானே கரெக்ட். ஆனா அப்படி இல்லை. ஏன் இந்த பூமி மேல மட்டும் வெளிச்சமா இருக்குது? இந்த பூமியை சுத்தி இப்ப இந்த டார்ச் அடிச்சா இருக்கக்கூடிய இந்த எஃபெக்ட் ஏன் பிரபஞ்சத்துல இல்லை? புரிஞ்சுதா? இன்னொரு தடவை ரிப்பீட் பண்றேன். இப்ப இந்த பால் மேல வெளிச்சம் படுறது கரெக்ட் தான். ஆனா இந்த பாலை சுத்தி இந்த இடம் எல்லாமே வெளிச்சமா இருக்குது இல்லையா? இப்படிதானே இருந்திருக்கணும். இந்த பிரபஞ்சத்துல ஸ்பேஸ், பூமியை சுத்தி நிலா இருக்கக்கூடிய பகுதி நிலாவிலையும் வெளிச்சமா இருந்திருக்கணும். அப்படிதான் வெளிச்சமா இருந்திருக்கணும். ஆனா இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பார்க்க போறோம். அப்ப அந்த இடத்துக்கு லைட்டு போச்சா போகலையா? போன லைட்டு என்ன ஆச்சு? ஏன் கண்ணுக்கு தெரியல? இது எல்லா கேள்விக்கும் இப்ப பதில் சொல்லணும். ஓகேயா? சரி, பதில் சொல்லலாம். ஓகே ஓகே இது எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு உங்களுக்கு ஒரு இன்னொரு எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு காட்டுறேன். என்ன அப்படின்னா, இந்த இங்க ஒரு தண்ணி வச்சிருக்கேன். இந்த தண்ணியில இப்ப இந்த லேசர் லைட்டை எடுத்து அடிக்க போறேன். இப்ப லேசர் லைட் அடிச்சா இந்த தண்ணியில ஊடுருவி இந்த பக்கம் நோட் புக்ல போய் இது பட போகுது. இது ஏன் கண்ணுக்கு தெரியலன்னு இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஓகேயா? இப்ப லேசர் லைட் அடிச்சுட்டேன். இப்ப லேசர் லைட் அடிச்சா இந்த லேசர் லைட்டு இந்த தண்ணியில ஊடுருவி இந்த நோட் புக்ல படுது. ஆக்சுவலி படுற இடத்துல நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனா லேசர் லைட்டு இதுக்குள்ள கண்ணுக்கு தெரியல. ஏன் தெரியல அப்படின்னா, இந்த தண்ணிக்கு வந்து குணம் எப்படின்னா, இது வந்து ஒளியை பிரதிபலிக்காது, ஒளி சிதறல் அடையாது. ஒளி சிதறல் அடையல அப்படின்னா இதுக்குள்ள கடக்க போற ஒளி நம்ம கண்ணுக்கு தெரியாது. இப்ப என்னதான் சார் வழி, இதை பார்க்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமா உங்களுக்கு இந்த ஒளியை காட்டுறேன். ஓகேவா? இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு இந்த தண்ணியை தூக்கி ஓரமா வச்சுட்டு ஒரு விளக்கெண்ணையை எடுத்துக்குவோம். ஒரு விளக்கெண்ணையை வச்சுட்டேன். ஓகே, இப்ப இந்த லேசர் லைட்டை அடிக்கிறேன். இதை ஊடுருவி போறது எப்படி உங்க கண்ணுக்கு தெரியும் பாருங்க. எப்படி கோடு போட்டிருக்கு பாத்தீங்களா? இதுதான் காரணம். ஏன் இந்த லைட்டு தண்ணிக்குள்ள போனப்ப நம்ம கண்ணுக்கு தெரியல, ஒரு விளக்கெண்ணெய் இந்த விளக்கெண்ணெயை கடந்து போறப்ப நமக்கு கோடு தெல்ல தெளிவா தெரியுது. என்ன காரணம் அப்படின்னா, இதுதான் சயின்ஸ். நீங்க ஜோதிடம் படிக்கிறீங்கன்னா பியூர்லி சயின்ஸ் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, ஒரு ஒளி எப்படி டிராவல் ஆகுது, எதை ஊடுருவி போகுது, எதை ஊடுருவ முடியல, எங்க நமக்கு கண்ணுக்கு தெரியுது, எங்க நமக்கு கண்ணுக்கு தெரியலங்கிறதெல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடங்கிறது ஈஸியா மேத்தமெட்டிக்கலா பியூர் சயின்ஸாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இது ஒரு கட்டுக்கதைன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு இன்னும் ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? நீங்க என்ன பண்ணுங்கன்னா, உங்க வீட்டில் இந்த மாதிரி ஒரு பழைய ஃபோன் இருந்துச்சுன்னா இதில் எடுத்து கேமரா ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு டிவி ரிமோட் இருந்துச்சுன்னா இதையும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டிவி ரிமோட்ல இங்க ஒரு லைட் கொடுத்துருக்கான் இல்லையா? எதுக்காக இந்த லைட் கொடுத்துருக்கான்? இந்த பட்டனை அழுத்தினோம்னா நமக்கு லைட்டே எரிய மாட்டேங்குது. அப்புறம் எதுக்கு இந்த லைட்டை கொடுத்துருக்கான்? ஒரு கேமரா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பட்டன் அழுத்துங்க, தெரியுதா?
இதை எடுத்துருங்க. இப்ப வெறுங்கண்ணில் பாருங்க, வெறுங்கண்ணில் இதை அழுத்துறப்ப இந்த ஒளி தெரிய மாட்டேங்குது. இதுவே ஒரு கேமரா வழியா இதை பார்க்கும்போது இதோட சமிக்கை நம்ம கண்களுக்கு தெரிகிறது. தெரியுதா? இதுல ரிமோட் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்னு ஆக்சுவலி என்ன ஆச்சு அப்படின்னா, நீங்க வெறுங்கண்ணால இதை பார்க்க முடியாது. அதுக்கு தான் உங்களுக்கு இந்த ரெண்டு எக்ஸ்பெரிமெண்டலும் செஞ்சு காமிச்சேன். இப்ப என்னன்னா, இந்த கண்ணு எப்படி இந்த வெளிச்சத்தை கிரகிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒளி எது மேலேயாவது பட்டு ஒளி சிதறல் அடைஞ்சு, ஒளி விலகல் அடைஞ்சு, ஒளி ஒன்றோட ஒன்று கலந்து இன்னொரு ஒளி உருவாகி இந்த பரிமாணங்கள் எல்லாம் ஏற்பட்டால் மட்டும்தான் இந்த கண்களால பார்க்க முடியும். ஓசோன் லேயருக்கு உள்ள காற்று இருக்குது, வாயுக்கள் இருக்குது. இந்த சூரிய ஒளி மற்ற ஒளிகள் எல்லாமே இந்த வாயு மூலக்கூறுகள் மேல பட்டு எதிரொலிச்சு நிறப்பிரிகை அடைந்து பல வண்ணங்களா உருமாறி அதன் பிறகுதான் பல வண்ணங்களா நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனா ஸ்பேஸ்ல இது எதுவுமே இல்லை, காற்று மூலக்கூறுகள் இல்லை, தண்ணி இல்லை, எது மேலேயுமே பட முடியல. அப்படிங்கிறங்காட்டி அந்த பந்தை தாண்டி இந்த ஒளி கடந்து போய்கிட்டே இருக்குது. இங்கிருந்து ஒரு லைட் வந்துச்சு, இது மேல பட்டுச்சு, இதுல இருக்கிறவங்களுக்குலாம் ஓகே. இதை தாண்டி இங்க அண்டர் ஸ்பேஸ்ல பாத்தீங்கன்னா எம்டி ஸ்பேஸ், அதுதான் வெற்றிடம், அங்க ஒண்ணுமே இல்லை. ஒண்ணுமே இல்லாதங்காட்டி எது மேலேயும் லைட் படலை, பிரதிபலிக்கல, எதிரொலிக்கல, ஒளி சிதறல் அடையல, எந்த ஒரு சயின்ஸ் எஃபெக்ட்டுமே நடக்கல. அதனால இந்த ஒளி இந்த இருளுக்குள்ள கம்முன்னு டிராவல் ஆகி போய்கிட்டே இருக்குது. அடுத்து எங்க காற்று மூலக்கூறு இருக்குதோ அங்க மட்டும்தான் இந்த ஒளி வந்து போய் நிற்கும், இடையில நிக்கவே நிக்காது. ஒளி ஒளி வந்து வெக்டர் மாதிரி, இதுக்கு வந்து ஆரம்பம் உண்டு, முடிவு இல்லை. ஒரு தீக்குச்சியை பொருத்துறீங்க, பொருத்தின உடனே சர்ன்னு எரியும், எரிஞ்சு அணைஞ்சிச்சோம். இப்ப எரியும் போது ஒரு வெளிச்சம் இருந்துச்சு இல்லையா, அந்த வெளிச்சம் அணைஞ்சதுக்கு அப்புறம் எங்க போச்சு அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை நோக்கி அந்த வெளிச்சம் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிச்சு. எது வரைக்கும் அப்படின்னா பிளாக் ஹோல் வரைக்குமே அது டிராவல் பண்ணுது. டிராவல் பண்ணி பிளாக் ஹோலுக்குள்ள போய் பிளாக் ஹோல் அதை எரிச்சு சாப்பிட்டுருச்சுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். அந்த ஒளி அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா எரிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம். இப்ப இன்னொரு டவுட் வரும், சூரியன் வந்து நூத்தி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருந்து வருது. சூரிய ஒளி அங்க சூரியன்ல புறப்பட்டு இந்த பூமியை வந்து அடையிறதுக்கு எட்டு நிமிஷம் பதினாறு நொடிகள் ஆகுது. இவ்வளவு தூரம் வரும்போது டிராவல் பண்ணி ஒளி வந்து ஒரு செகண்டுக்கு ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணுது. அவ்வளோ ஸ்பீடா வரக்கூடிய ஒரு ஒளி ஃபயர் ஆகணும் தானே, கரெக்டு தானே? இப்போ ஒரு புல்லட் ட்ரெயின் ஓட்டுறோம், ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டுறோம். அப்படியே ஓட்டணும்னா ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டணும் அப்படின்னா ஃபயர் வரும். ஆனால் ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணக்கூடிய ஒளி ஏன் ஃபயர் ஆகலை, ஏன் எதுவுமே எஃபெக்ட் ஆகலை? ரொம்ப கொதிச்சு சூடாக இருக்கணும், ஆனால் அது ஆகலை. ஏன்னா இந்த ஸ்பேஸ் வந்து மைனஸ் முந்நூறு டிகிரி வெப்பநிலையில இருக்குது. அது கூலிங்காக இருக்கிறங்காட்டி இந்த பிரபஞ்சம் அந்த ஒளியை டிராவல் பண்றதுக்கு அனுமதிக்குது. இந்த பூமிக்குள்ளன்னு என்ட்ரா ஓசோன் லேயரை தாண்டி என்டர் ஆகும் போது மட்டும்தான் அது சூடாகவே ஆரம்பிக்கிறது.
பட் இந்த ஓசோன் லேயருக்கு வெளியே இருக்கிற வரைக்கும் அந்த ஒளி கூலிங்காக இருக்கும். அது எத்தனை லட்சம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணாலும் சரி அது சூடே ஆகாது. ஏன்னா மைனஸ் முந்நூறு டிகிரி வெப்பநிலையில் அந்த ஒளி இருக்குது, ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற மாதிரி. அந்த ஒளி பத்திரமா இருளுக்குள்ளே டிராவல் பண்ணி இந்த பூமியை வந்து அடையுது. இதுதான். ஸோ இன்னும் உங்களுக்கு ஏதாவது ப்ராக்டிக்கலாக டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலி இப்போ வந்து ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்திருக்கிறீங்க. இவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை தெரிஞ்சுக்கங்க. இது வந்து சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்டல் வீடியோ, ஓகேவா? விஞ்ஞானம் விஞ்ஞானம் மூலயமா உங்களுக்கு ஜோதிடத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது கட்டுக்கதை இல்லை, ஒரு ஃப்ளோக்கில் சொல்கிறதெல்லாம் கிடையாது. ஒளியை பற்றி இவ்வளவு நம் முன்னோர்கள் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அவங்க நமக்கு சொல்லி கொடுத்ததை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். That's it. தெரிஞ்சுக்குங்க, தெரியப்படுத்துங்க. நல்லா இருந்துச்சுன்னா லைக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஓகேவா? Thank you for வாட்சிங்.